உதவி தோட்டக்கலை நலக்குழுவின் சார்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு. இதில் பங்கேற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் மற்றும்
அரசாணை இருநூத்தி முப்பதை ரத்து செய்க, ரத்து செய்க, ரத்து செய்க. அரசாணை இருநூத்தி முப்பது ரத்து செய்க.
தோட்டக்கலை அழிக்கும் முயற்சி நிறுத்துக.
நிறுத்திடுக, நிறுத்திடுக. களப்பணி தமிழக அரசே, தமிழக அரசே, தோட்டக்கலைத்துறை வளர்ச்சியை உறுதி செய்திடு. தமிழக அரசே, தமிழக அரசே, களப்பணியாளர்கள் இணைக்கும் திட்டத்தை கைவிடு. தோட்டக்கலை துறை துறை வளர்ச்சியை உறுதி செய்திடு. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, களப்பணியாளர்கள் இணைக்கும் திட்டத்தை கைவிடு. தோட்டக்கலைத்துறை வள பாதிக்கும் யுஏடிடி திட்டத்தை நிறுத்திடு, நிறுத்திடு, நிறுத்திடு. தோட்டக்கலைத்துறை வளர்ச்சி அமைத்திடு, அமைத்திடு. தோட்டக்கலை வ- வல்லுநர் குழுவை அமைத்திடு, அமைத்திடு, அமைத்திடு. தோட்டக்கலைத்துறை வல்லுநர் குழு விடு. நிறுத்திடு, நிறுத்திடு. அரசாணை இருநூத்தி வேளாண் வல்லுநர் குழுவை அமைத்திடுக. வல்லுநர்கள் குழுவை அமைத்திடுக, அமைத்திடுக, அமைத்திடுக. தோட்டக்கலை குழு வல்லுநர்களை அமைத்திடுக. யுஏடிடி டூ பாயிண்ட் ஓவை மறுபரிசீலனை செய்திடுக, செய்திடுக, செய்திடுக. பரிசீலனை செய்திடுக. வெல்லட்டும், வெல்லட்டும். ரத்து செய்க. யுஏடிடி டூ பாயிண்ட் ஓவை ரத்து செய்க, ரத்து செய்க, ரத்து செய்க. யுஏ கவன ஈர்ப்பு போ- போராட்டம் வெல்லட்டும். அமைத்திடுக, அமைத்திடுக. வளர்ச்சியை உறுதி செய்திடுக. தமிழக அரசே, தமிழக அரசே, தோட்டக்கலைத்துறை வளர்ச்சியை உறுதி செய்திடுக. பயிர் செய்யும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காப்பாற்றிடு. அமைத்திடுக, அமைத்திடுக. தோட்டக்கலை குழு வல்லுநர் குழுவை அமைத்திடுக.
தமிழக அரசே, தமிழக அரசே. வணக்கம் சார். இது இப்போ நடந்துகிட்டு இருக்கிற ஆர்ப்பாட்டத்தில் வந்து தோட்டக்கலை அலுவலர் நலசங்கம் மற்றும் உதவி தோட்டக்கலை அலுவலர் சங்கம் இணைந்து இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினை நடத்திக்கிட்டு இருக்கோம். இதில் முக்கியமான அம்சங்கள் என்ன கோரிக்கையாக வைக்கிறோம்னா, டூ பாயிண்ட் ஓ யூஏடிடி உழவர் அலுவலர் தொடர்பு திட்டம் அப்படின்னு அரசாணை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் நிறைவேற்றப்பட்ட ரெண்டா இரநூத்தி முப்பது அரசாணையின்படி இந்த யூஏடிடி டூ பாயிண்ட் ஓ திட்டத்தில் நாலு கிராமத்துக்கு ஒரு களப்பணியாளர்கள்ன்ட்டு அரசாணை வெளியிடப்பட்டது. அந்த வெளியிடப்பட்ட நாளிலிருந்தே இதுவரையும் பல்வேறு குழப்பங்கள்னால் இந்த அரசாணை இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை. இருந்தாலும் இப்பொழுது ஒரு அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வந்து இந்த அரசாணையை வந்து நிறைவேற்றலான்ட்டு இப்போ நடைமுறைப்படுத்துறதுக்கு அரசு முயல்கிறது. இதை வந்து நாங்கள் நிறுத்துறதுக்கு தான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு வரோம். இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, இப்போ நாலு கிராமத்துக்கு ஒரு களப்பணியாளர்கள் என்று நம்ம அவங்க வந்து போடும் போடும் பட்சத்தில் ஒரு உத உதாரணத்திற்கு ஒரு உதவி தோட்டக்கலை அலுவலரை நியமிக்கும் பொழுது அது வேளாண் பயிர் சார்ந்ததாக இருக்கும் பட்சத்தில் அது விவசாயிகளிடம் தொழில்நுட்பங்களை எடுத்துக் கூறுவதில் பல்வேறு சிக்கல்கள் இருக்கு. ஏன்னா இப்போ உதவி வேளாண்மை அலுவலர் டிப்ளமோ உதவி அந்த வே அலு வேளாண்மை துறையை மட்டும்தான் படிச்சிருப்பாங்க, வேளாண்மை மட்டும்தான் படிச்சிருப்பாங்க. உதவி தோட்டக்கலை அலுவலர் டிப்ளமோ தோட்டக்கலை மட்டும்தான் படிச்சிருப்பாங்க. என்னதான் பயிற்சி நம்ம வழங்கினாலும் அவர்கள் படித்த தொழில்நுட்பங்கள், நவீன தொழில்நுட்பங்கள்லாம் அந்த சம்பந்தப்பட்ட படித்த நபர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் வேளாண்மை சாகுபடி செய்கிற இடத்துல தோட்டக்கலை அலுவலர்களை பணி அமர்த்தப்படும் பொழுதும் விவசாயிகளிடம் நோய், பூச்சி நோய் தாக்குதல்லாம் எடுத்து கூறுவதில் பல்வேறு வகையான சிக்கல்கள் வரும். அவங்களுக்கு அந்த தொழில்நுட்பம் தெரியாமல் கூட இருக்கலாம். அதனால விவசாயிகளினுடைய இழப்பு என்பது, பயிர் இழப்புங்கிறது மிக பெரும் அளவில் இருக்கும். இந்த விவசாயிகளினுடைய வாழ்வாதாரத்தையும் தோட்டக்கலை பயிரின் பரப்பை வந்து அதிகரிக்கும் நோக்கிலும் இதுவரையும் பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டா ஒரு ஐந்து ஒரு ஒரு எட்டு வருடத்திற்கு முன்னாடி பார்த்தோம்னா நாலாயிரத்து ஐநூறு ஹெக்டர் இருந்ததை இப்பொழுது பார்த்தீங்கன்னா ஒன்பதனாயிரத்தி ஐநூறு ஹெக்டர் வரையும் நம்ம தோட்டக்கலை அலுவலர்கள் வேலை வேலை பார்த்து அதை வந்து நல்ல முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருக்கும் இச்சூழலில் இந்த அரசாணையானது தமிழக அரசிற்கு பெரும் கஷ்டத்தையும் அதனால் ஏற்படும் விளை பின் விளைவுகளும் மிகவும் மோசமாகவும் அமையும் என்பதனாலும் விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்க பாதிக்கக்கூடும் என்பதனாலும் இதை கனிவுடன் பரிசீலனை செய்து அரசு மறுபரிசீலனை செய்யவும் இதை ரத்து செய்யவும் அந்த தோட்டக்கலை அலுவலர் நலசங்கம் சார்பாக இதை முழு மனதுடன் அனைவரின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பேர் பேர் சார்.
சார், உங்கள் பேர்?
பேர் வந்து இளவரசன்.
பொறுப்பு சார்.
பொறுப்பு வந்து உறுப்பினர், தோட்டக்கலை அலுவலர் சங்க உறுப்பினர். தலைவர்லாம் இருக்காங்க மற்றும் தோட்டக்கலை உதவி தோட்டக்கலை அலுவலர் தலைவர் ராஜேந்திரன் இருக்காரு. தோட்டக்கலை அலுவலர் நல சங்க தலைவர் யு பிரதீப் இருக்காங்க.
சரி.
நன்றி.